வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூலை 7 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வினாக்களை பார்ப்போம். தென்மேற்கு பருவமழை தீவிரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதுவரைக்கும் தொடங்கியதிலிருந்து கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டுமே பொழிந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே கோடையில் பொழிந்தது. தற்பொழுது விவசாயம் தொடங்கி இருக்கிறது. விதைப்பு பணி எல்லாமே முடிந்து நெல்லாம் வளரத் தொடங்கி இருக்கிற நிலையில விவசாயம் நடைபெற தொடங்கி இருக்கிற நிலையில மழை இல்லை. மழைப்பொழிவு விவசாயத்திற்கு கை கொடுக்கும் அளவிற்கு இருக்குமா என்கின்ற வினாக்கள். அறுவடை நேரத்தில் மழை இருக்கும் போல் தெரிகிறது, அது எப்படி இருக்கும்? செப்டம்பரிலே மழை நிறைய இருக்கிறது, செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், இடைவெளி இருக்குமா? வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு ஒவ்வொரு மாவட்டத்தின் பெயரை குறித்து எங்கள் மாவட்டத்திற்கு எப்படி இருக்கும் என்ற கேள்வியும் வந்திருக்கு. அடுத்தபடியா அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பொழியக்கூடிய மழை அணைகளை நிரப்பாத அணைகளை நிரப்புமா? உள் அணைகளை இந்த ஆண்டு நிரப்புமா? மழைப்பொழிவை சேமிக்க காத்திருக்கிறோம், ஆனால் மழை இல்லை, எப்பொழுது பொழியும் என்று பல்வேறு இடங்களில், குறிப்பாக சென்னையில் சற்று நிலத்தடி நீர்மட்டம் குறைந்திருப்பதாகவும் இது சற்று அச்ச உணர்வை ஏற்படுத்தியிருப்பதாகவும் ஒரு வினாமும் வந்திருக்கு. பல்வேறு பகுதிகளில் சற்று சில நாட்களாக ஏற்பட்டிருக்கக்கூடிய வெயிலின் காரணமாக சற்று வறட்சி நிலவுகிறது. மாறினால் மகிழ்ச்சி, மாறுமா என்ற வினாமும் எழும்பியிருக்கிறது. இன்னும் பல இடங்களில் மழை வேண்டாம் என்றும், பல்வேறு இடங்களில் மழை இல்லாத நேரங்களில் செய்யக்கூடிய காங்கிரீட் பணி, கட்டுமான பணி, ஏன் உப்பள பணிகளுக்கு கூட அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது.
ஆனால் மழையே இல்லாமல் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு விவசாயம், அப்படிப்பட்ட ஒரு மழை இல்லாமல் இருந்தால் பொருளாதாரமும் நாம் மீட்டெடுக்க முடியாது. விளைபொருட்கள், உணவு தானிய உற்பத்தி என்பதை வேண்டும். அதற்கு மழைப்பொழிவு கண்டிப்பாக கொய் கொடுக்கும். இன்னும் ஒரு 2-3 நாள் பொறுமை காத்திடுங்கள். 11ஆம் தேதியிலிருந்து காற்று படிப்படியாக திசை மாறி 13இலிருந்து முற்றிலுமாக திசை மாறி 14, 15, 16இலிருந்து பல வாரங்களுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்குமே அது ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். தமிழ்நாட்டிலே மாலை இரவு மழைப்பொழிவையும், கேரளாவிலே பருவமழையும், மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள், காற்று பகுதி, கணவாய் பகுதியில் எல்லாம் மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. பருவமழையானது வட இந்திய நிலப்பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு மெல்ல நகரும் காற்று. பருவமழை கேரளாவில் தொடங்கிருச்சு. அது அப்படியே வேகமாக போய் பாகிஸ்தான் வரைக்கும் தொடங்கிது. அப்புறம் பருவக்காற்று உடனடியாக அது கலைந்து நாடெங்கும் பருவமழையை கொடுக்க வேண்டும். ஆனால் வட இந்திய நிலப்பகுதிகளில் ஒன்று உருவான நிகழ்வு மிக மெல்ல நகர்கிறது. காரணம் என்னன்னா, குளிர்காற்றும் ஒரே ரேஷியோவில் வருது, கடல்லேருந்து போகிற காற்றும் ஒரே ரேஷியோ. அதனால வேகமாக மேற்கு நோக்கி நகர்வதில்லை. வேகமாக மேற்கு நோக்கி நகரணும்னா பாகிஸ்தான் எல்லையோரம் கொஞ்சம் வெப்பம் இன்னும் அதிகமாக இருக்கணும். ஆனால் அங்கே மழைப்பொழிவு, வெள்ளப்பெருக்கு இமாச்சல் பிரதேசம்லாம், இதனால மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர்கிறது. இருந்தாலும் 10ஆம் தேதியிலிருந்து செயலிழக்க தொடங்கிறோம், முற்றிலுமாக செயலிழந்துடும் 12, 13 தேதியிலெல்லாம். இதனால் காற்று கேரளா வழியாக வங்கக்கடலுக்கு வர தொடங்கும். இதனால் கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் வழியாக வரும் பொழுது கேரளாவிலே பருவமழையும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் வலுத்த பல பருவமழையையும், பிறகு சாரல் மழை கணவாய் பகுதிகளில் காற்று பகுதிகளிலையும், தமிழ்நாட்டில் மாலை இரவு இடிமழை பொழிவு, தென்மேற்கு பருவமழையுடன் கூடிய மழைப்பொழிவு மேற்கையும், வெப்பசலன மழைப்பொழிவாக கிழக்கையும், தினசரி மாலை வந்தாவிட்டால் மழைப்பொழிவு என்ற அளவில் பெயரெடுக்கும் வகையில் மழைப்பொழிவு கண்டிப்பாக 11ஆம் தேதிக்கு மேல் மாறத் தொடங்கும். முழுமையான ஒரு பருவமழை என்பது 14, 15லும், முழுமையான வெப்பச்சலன இடைவெளி என்பது 14, 15லிருந்து தொடங்கும். அது அப்படியே மாத இறுதி வரை இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஆகஸ்டில் 3லிருந்து 4 வரை இருக்குது. 3 இல்லைன்னா 4 நிகழ்வு இருக்குது. அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும் நிகழ்வு. இனிமேல் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஆந்திர பிரதேசத்தை ஒட்டிய தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலைகள், தாழ்வு பகுதிகள் உருவாகும். தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசம், பிறகு வடக்கு ஆந்திர பிரதேசம், பிறகு மத்திய ஆந்திர பிரதேசம் என்ற நிகழ்வுகள் ஒன்றொன்றாக தெற்கு நோக்கி வரத் தொடங்கும். தெற்கு நோக்கி வந்தால் தென் மாநிலங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும்.
அனைத்து மாநிலங்களுக்குமே இருக்குது. அதே போல் பல்வேறு இடங்களில் நடைபெற்றக்கூடிய கட்டுமான பணிகள் மற்றும் உப்பள பணி இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் மழைப்பொழிவு மழைப்பொழிவு என்று நிறைய இருக்கிறது என்று சொல்லும்போது அவர்களுக்கு ஒரு மாதிரியான அச்ச உணர்வு ஏற்படுத்துகிறது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, தமிழ்நாட்டில் பொழிவது வடகிழக்கு பருவமழைக்கு முன் பொழிவது எல்லாமே மாலை இரவு மழை தான். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் தான் நல்ல மழை பொழியும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு ஊடகத்திற்கு வழங்க பேட்டியில் என்ன சொல்லியிருந்தோம்னா, அவர்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, தென்மேற்கு பருவமழை தற்பொழுது பொழிய தொடங்கியிருக்கு. டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவு விவசாயம் செய்வதற்கு ஏற்ற வகையில் கை கொடுக்குமா, மழையை நம்பி விவசாயம் செய்யலாமான்னு கேட்டபொழுது என்ன சொல்லியிருந்தேன், மழையை நம்பி விவசாயம் பண்ணாதீங்க, ஆனால் மழை பொழியும். நாம் நினைக்கும் பொழுது மழை பொழியாது, அது கொடுக்கும் பொழுது நாம் சேமித்து பயன்படுத்த வேண்டும். ஆனால் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் அணைகளை நிரப்பும் மழை இருக்கு என்று சொன்னது போல மேட்டூர் நிரம்பி தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. ஆற்று பாசனத்தை நம்பியும் ஆடுதலை கிணறு பாசனத்தை நம்பி நீங்கள் செய்யலாம். ஆனால் மழையை நம்பி செய்தால் அது இப்பொழுதைக்கு மழையை முழுமையாக நம்பாதீர். புரட்டாசிலிருந்து மழை இருக்கும், அப்பொழுது அறுவடைக்கு சற்று இடையூறு கொடுத்தாலும் இடைவெளியும் இருக்கும். அடுத்த போக விவசாயத்திற்கு மிகச்சிறப்பான மழை பொழிவெல்லாம் இருக்கு. இப்பொழுது இருக்கக்கூடிய குறுவை சாகுபடிக்கு ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும், அருகருகே ஒதுக்கி அதிகரிக்கே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொன்னதெல்லாம் சரியாக போய்கொண்டிருக்கிறது. இன்னும் 3 நாட்கள் கழித்து 11ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக பரவலாகும். கண்டிப்பாக மழையும் இருக்கும், முற்பகலில் வெயிலும் இருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழையும் கண்டிப்பாக வலுத்திருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வரக்கூடிய 11ஆம் தேதிக்கு மேல் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தொடங்கி 15லிருந்து பரவலாகி ஆகஸ்ட் இறுதி வரை வலுத்த மழையும் செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து மீண்டும் வலுத்த மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட்ஸ் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், மழை நீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் வானிலை அறிக்கையுடன். நன்றி.